நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு எப்படி அனைத்து துறைகளையும் மற்ற துறைகளையும் இந்திய ஒன்றியத்திற்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றதோ, அதே போல விளையாட்டுத் துறையும் இந்திய ஒன்றியத்திற்கு ஒரு வழிகாட்டியாக அமைக்கத்தான் நாம் அனைவரும் இங்கே சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்டு இந்தியா மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற அனைத்து போட்டிகளையும் வெற்றி பெற்று நம்முடைய இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை தேடி தந்த நம்முடைய விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ரூபாய் 16 கோடியே 24 லட்சம் அளவில் ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகை வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். கோவாவில் நடைபெற்ற 37வது தேசிய விளையாட்டுப் போட்டி, தமிழ்நாட்டில் நடைபெற்ற கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி, ஜெர்மனியில் நடந்த 8th world dwarf games, தாய்லாந்தில் நடைபெற்ற உலக திறன் விளையாட்டுப் போட்டி, டெல்லியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி, சர்வதேச billiards championship, Asian cycling champion மற்றும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற தேசிய நீச்சல் மற்றும் ரோலர் ஸ்கேட்டிங் போட்டிகள் என கிட்டத்தட்ட 9க்கும் மேற்பட்ட போட்டிகள் பதக்கங்களை வென்ற 622 622 ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்களுக்கு 16 கோடியே 24 லட்சம் 16 crore 24 lakhs அளவிற்கு இன்னைக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இங்கே வழங்கிட்டு இருக்கிறோம். கடந்த டிசம்பர் மாதம், லாஸ்ட் டிசம்பர், பல்வேறு போட்டிகளில் சாதனைகள் படைத்த விளையாட்டு வீரர்களுக்கு 5 crore 28 lakhs 5 கோடியே 28 லட்சம் அளவுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை உயரிய ஊக்கத்தொகையை வழங்கினோம். அதற்கு முன்பாக நவம்பர் மாதத்தில் பல்வேறு போட்டிகளை வென்றுடைய நம்முடைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைக்கு ரூபாய் 3 கோடியே 80 லட்சம் 3 crore 80 lakhs அளவுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை கொடுத்தோம். சைனாவில் நடைபெற்ற ஏஷியன் கேம்ஸில் வென்ற நம்முடைய வீரர் வீராங்கனையருக்கு 9 crore 40 lakhs 9 கோடியே 40 லட்சம் அளவுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கைகளாலேயே கடந்த அக்டோபர் மாதம் இந்த உயரிய ஊக்கத்தொகையை வழங்கினாங்க. இந்தியாவிலேயே, இந்திய ஒன்றியத்திலேயே ஒரு ஸ்டேட், ஒரு மாநில அரசு தன்னுடைய விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க தொடர்ந்து இது மாதிரியான உயரிய ஊக்கத்தொகை வழங்குகிறது என்றால் அது ஒரே நாடு, ஒரே மாநிலம், நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான்.
நல்லதுதான் மச்சான். அது வேற மாதிரி வியாபாரம் அதான்.
நம்முடைய துறைக்கு பட்ஜெட் மிக குறைவு தான், வெறும் 440 கோடி தான்.
பேர் அதை வந்து யூஸ்ஃபுல்லாக எடுத்து
அந்த நிதி ஒதுக்கீட்டில் எவ்வளவு அதிகமாக தர முடியுமோ அவ்வளவு அதிகமாக தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
வந்து மெசேஜ் போட்டு நான்
உங்களுடைய சாதனைகள் உயர்வது போல இந்த ஊக்கத்தொகையும் வரும் காலங்களில் நிச்சயமாக அதிகமாக்கப்படும்.
தரேன்னு சில சொல்கிறாங்க. அதனால அது வேணும்னே போட்டாங்கன்னா.
உங்கள் திறமைக்கு ஒரு அங்கீகாரமாகத்தான் இந்த உயரிய ஊக்கத்தொகை நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு எப்படி அனைத்து துறைகளையும் மற்ற துறைகளையும் இந்திய ஒன்றியத்திற்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றதோ, அதே போல விளையாட்டுத்துறையும் இந்திய ஒன்றியத்திற்கு ஒரு வழிகாட்டியாக அமைக்கத்தான் நாம் அனைவரும் இங்கே சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அரசு முயற்சிகளை எடுக்கின்றது, வாய்ப்புகளை வசதிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றது. இவை அனைத்தையும் சரியாக பயன்படுத்தி நீங்கள் சாதனை படைக்கும் பொழுதுதான் அந்த முயற்சிக்கு ஒரு பலன் ஏற்படுகின்றது. அந்த பலன் அடுத்தடுத்து புதிய முயற்சிகளை எடுக்கவும் உங்களுக்கு இன்னும் வலிமையாக துணை நிற்கவும் ஓர் உந்துதலை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது. இன்றைக்கு தமிழ்நாடு விளையாட்டுத்துறைக்கு பல்வேறு இடங்களிலிருந்தும் பாராட்டும் அங்கீகாரமும் குவிந்து வருகின்றது. சென்ற வாரம் பாரம்பரியமிக்க த ஹிந்து குரூப் குழுமத்தின் சார்பாக உங்களுக்கு தெரியும், ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் அப்படின்ற ஒரு மேகசின் தன்னுடைய Aces 2024 sports award நிகழ்ச்சியில் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு best state for promoting sports என்ற அந்த விருதை தந்து எங்களை பெருமைப்படுத்தினார்கள். அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும். அதே போல அதற்கு முன்பாக CII, Confederation of Indian Industry அப்படின்ற அமைப்பின் சார்பாக நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பிஸ்னஸ் ஸ்போர்ட்ஸ் அவார்டு நிகழ்ச்சியில் நம்முடைய அரசிற்கு பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் என்ற அந்த விருதையும் கொடுத்து நம்மளை கௌரவப்படுத்தினார்கள். அந்த விருதும் உங்களுக்கு தான் சேரும். இந்த அங்கீகாரம் எல்லாம் அரசுக்கு கிடைக்கிறது என்றால் அதற்கு காரணம் இங்கே அமைந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் உங்களுக்கு தான் அந்த முழு பெருமையும். உங்களால் தான் நம்முடைய அரசிற்கு இத்தனை பெருமைகளும் பாராட்டுகளும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது.